தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
தக்காளி விலை வீழ்ச்சியால் தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டியில் விவசாயி ஒருவர் தக்காளிகளை இலவசமாக வழங்கினார். கடந்த சில தினங்களாக தக்காளி கிலோ 5 ரூபாய்க்கு விற்பனையாகி வந்த நிலையில் தற்போது 1 ரூபாயாக குறைந்துள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். 2 லட்சம் ரூபாய் செலவு செய்து 20,000 ரூபாய் தான் கிடைப்பதாக கூறும் விவசாயிகள் அரசே விலை நிர்ணயம் செய்து கொள்முதல் செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர்.
3 ஏக்கர் தக்காளி வச்சேன். 3 ஏக்கர் தக்காளி வச்சு சுத்தமாகவே வேலை இல்லைங்க. சும்மா அறுக்கிறது கூலி கூட வரல. நிறைய பேர்த்துக்கு போகிறவங்களாம் சும்மா தான் அறுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணேன். 2 லட்ச ரூபாய் செலவு பண்ணால் ஒரு 20,000 25,000 கூட இது வரைக்கும் வரல. விவசாயத்தில் ரொம்ப ரொம்ப நஷ்டம்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே உள்ள மாரியம்மன் கோவிலில் கூழ் வார்க்கும் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று விரதமிருந்து காப்பு கட்டி அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதனையடுத்து குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் குழந்தைக்கு எடைக்கு எடை காணிக்கை செலுத்தி அம்மனை வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகே உள்ள கொல்லங்குடி கிராமத்தில் உள்ள காளியம்மன் கோவிலில் பங்குனி பெருவிழாவை முன்னிட்டு 1008 திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது. கோவில் உள் மண்டபத்தில் நடைபெற்ற பூஜையில் 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் நேர்த்தியாக அமர்ந்து வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதான பிரசாதமும் வழங்கப்பட்டது.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.